நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சசிர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள், மண் மாறினாலும் மனம் மாறாத குணம் மாறாத ஒரு நட்சத்திரம்னா அது திருவோண நட்சத்திரம்தான். அழகாலும் அறிவாலும் ஏன் எல்லாத்தையும் தாண்டி அன்பாலையும் எல்லா உறவுகளையும் நண்பர்களையும் கவரக்கூடியவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு அந்த உறவுகளும் நண்பர்களும் நல்லவர்களாக அமைவது அரிதிலும் அரிதான ஒரு விஷயம். ஆனால் பிறக்க போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களை, அதாவது உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர்கள் கூட இருக்க போகிறார்கள், கெடுக்கக்கூடியவர்கள் விலகி இருக்க போகிறார்கள். கொடுப்பவன் வீட்டிலும் கெடுப்பவன் காட்டிலும் இடம் மாறப் போகிறார்கள். ஐம்பது வருடங்கள் கழித்து மீண்டும் உங்கள் கைக்கு கிடைக்க போகும் அட்சய பாத்திரம் அள்ள அள்ள குறையாத ஒரு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் வெற்றியையும் பெயரையும் புகழையும் கொடுக்க போகின்றன கிரகங்கள். அந்த கிரகங்களுடைய peyarchi. ஏன்னா அனைத்து விதமான ஒட்டுமொத்த பலனையும் இன்றைய பதிவுல திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே மகர ராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சியினுடைய பலங்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, முதல்ல உங்களுடைய ராசிநாதன் மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவானுடைய peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிச்சயம் நடக்க போகுது. மகர ராசியில பிறந்த உங்களுக்கு ஏழரை சனி இல்லாத ஒரு முடிவு காலகட்டம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லலாம். மார்ச் மாசம் நடக்க போற sani peyarchi உங்களுடைய குடும்ப ரீதியாக பண ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய போது. முதல்ல பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை முதல்ல சரியாகும். குடும்ப பிரச்சனை இரண்டாவது சரியாகும். குறிப்பிட்டு திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் அப்படின்றது சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரம். சந்திரன் மதிக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம், சனி பகவான் விதிக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனாலேயே மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு திறமை இருக்கும், படிப்பு இருக்கும், டேலண்ட் இருக்கும், எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது. காரணம் விதிக்காரகன் சனியா. அதே போல சொந்த பந்தங்கள் உறவுகள் இருக்கும், ஆனா உதவிகள் கிடைப்பது அரிதாக இருக்கும். காரணம் சனி பகவான். இப்படிப்பட்ட சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள் தீர்க்கப்படும். குறிப்பிட்டு இரட்டை லாபம் கிடைக்கும் பல காரியங்களில். காரணம் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ராகு பகவான் உங்களுடைய மகரத்திற்கு மூன்றாம் இடான மீனத்திலிருந்து இடம் மாறி இரண்டாம் இடான கும்பத்துக்கு வர்றாரு. பின்னோக்கி நகர்ந்து வருவார் ராகுவும் கேது. அதனுடைய அடிப்படையில திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நட்சத்திர அதிபதியான சந்திர பகவானுக்குரிய ஒரு வீடு அப்படின்னா அது கடகம். ஸோ அந்த வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் ராகு வந்து அமருவார். அதனாலேயே மறைமுகமான வழிகளில் பண லாபங்கள் கிடைக்கும். குறிப்பிட்டு வாழ்க்கை துணை வழியில் வருமானமும் வரவும் கிடைப்பது நிச்சயம். சோ திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு நல்ல காரியம் நடக்க போகுதுன்னா அது சுபகாரியம்னா அது திருமணம்ங்க. திருமண காரியம் தடையின்றி நடக்கும், திருமணம் நிச்சயிக்கப்படும், தடைப்பட்ட திருமண யோகங்களை பெறப்போகிறீர்கள். மேலும் திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்பங்களும் திருப்தியும் நிச்சயமான முறையில கிடைக்கும். இதுல குறிப்பிட்டு நான் முதல்ல சொல்லக்கூடியது, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. அதே போல வாழ்க்கை துணையிடம் நீங்க எதை எதிர்பார்த்தீர்களோ அது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும். உங்க வாழ்க்கை துணை வழியில வருமானம் வரவு கிடைப்பது, வாழ்க்கை துணை வழியில சொத்துக்கள் கிடைப்பது அப்படின்ற ஒரு நல்ல விஷயங்கள், நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய போராட்டம் ஒரு முடிவுக்கு வரும். உங்க வாழ்க்கை துணைக்கு சரியான ஒரு வேலை தொழில் கிடைச்சி உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரும், இது கிடைக்க போகுது. அதே போல நினைத்த இடத்தில் நல்லதொரு வேலை தொழில் உங்களுக்கு அமையும். தொழில் ரீதியான கமிஷன் ஏராளமான முறையில கிடைக்கும். முக்கியமா வீடு மாற்றம் அல்லது இடம் மாற்றம் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு இடம் மாற்றம் நிச்சயமான முறையில் உங்களுக்கு நடக்கும். அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு நன்மையும் நிம்மதியும் கொடுக்கும். சரிங்களா? ஸோ இரண்டில் இந்த ராகு வருகின்ற நேரத்துல எட்டில் மகரத்துக்கு எட்டாம் வீடு சிம்மம், அந்த சிம்மத்துல கேது வந்து அமர்றாரு. ஏன்னா கண்ணில் இருந்த கேது எட்டாம் வீட்டுக்கு போறாரு. அப்போ பதவி வாய்ப்புகள், பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த இரண்டும் மாறும். திருவோண நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு இன்னொரு நட்சத்திரம் இருக்கு, அஸ்த நட்சத்திரம். சரிங்களா? திருவோண நட்சத்திரம் எப்படி சந்திரபகவான் அதிபதியோ அதே போல அஸ்த நட்சத்திரத்துக்கும் சந்திரபகவான் அதிபதி. அவருடைய வீடு கன்னி அஸ்தம். அந்த அஸ்த நட்சத்திரத்தை விட்டு விலகிதான் அந்த கேதுவான இடம் மாறுறாரு. அப்போ கண்டிப்பா பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். உங்களுடைய வயதை விட மூத்த பெண் அதிகாரிகள், பெண் முதலாளிகள், உங்களுக்கு மேல அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, அவங்களால ஏற்பட்ட தொல்லை முட்டுக்கட்டை நீங்கி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி, பட்டம், வாய்ப்பு கிடைக்கும். மேலும் பெண்களுக்குரிய தகராறு பிரச்சனை முடிவடைஞ்சு அந்த பெண்களால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்லது கிடைக்கும். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டு. மேலும் மிக முக்கியமாக வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடிய அரசாங்க வேலையோ அல்லது அரசாங்க வழியில ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தமோ மற்றும் ஒரு நிரந்தரமான ஒரு கம்பெனியில் ப்ரொமோஷன், நிரந்தரமான ஒரு வேலையோ அல்லது சினிமா போன்ற விஷயத்தில் பெரிய வாய்ப்புகளோ அரசியல் சம்பந்தப்பட்ட பதவி வாய்ப்புகளோ என அள்ள அள்ள குறையாத செல்வத்தையும் வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய புதியதொரு வேலை, பதவி, தொழில் என புதியதொரு வாழ்க்கையில் புதியதொரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல ஒரு ஒப்பந்தம், ஒரு கான்ட்ராக்ட் அப்படின்ற ஒரு முறையில தடம் பதிக்க போவீர்கள் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க. அப்படி இனி வருட வரக்கூடிய வருடங்களில் வருமானத்தை குறைவில்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போது, அந்த வாழ்க்கையில வாய்ப்பு நிச்சயம் கிடைக்க போது, சரியா நீங்க பயன்படுத்திக்கங்க. மேலும் குரு பகவான் உங்களுடைய மகரத்திற்கு நான்கு ஐந்தாம் வீடான ரிஷப ராசியில் இருந்த குருவான் ஆறாம் வீடான மிதுனத்துக்கு அடிமாறிக்கிறார். ஆறாம் வீடுங்கிறது எதிரி கடனோய் குறித்தாலும் வேலையை குறிப்பது. வேலையில எதிர்பார்த்த மாதிரி ஒரு கௌரவம் உங்களுக்கு கிடைச்சிடும். குறிப்பிட்ட திருவோண நட்சத்திரத்திற்கு நட்பு கிரகம் குரு பகவான். சோ சந்திரனுக்கு நட்பு எப்பவுமே குரு பகவான். அவர் ஆறுல போய் உட்காரும் போது எதிரி கடன் நோய், இதுல கடன் அப்படின்ற ஒரு விஷயம் சுப கடனாக மாறும். Kulanthai bakiyam கிடைக்கும். குழந்தைகள் வழியில கொஞ்சம் கடன் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆனா Kulanthai bakiyam கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சு முடிப்பீங்க. பிள்ளைகளுக்கு திருமணமோ போன்ற காரியங்களை செய்து முடிப்பீங்க. அடுத்தபடியாக அந்த நோய் பிரச்சனை, கண்டிப்பா அந்த நோய் பிரச்சனைக்கு சரியான மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். அதுல இருந்தா மாற்று கருத்து. எதிரிகள் பிரச்சனை, எதிரிகள் கூட இப்போ குணம் மாறுவார்கள், மனம் மாறுவார்கள், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புல வந்து நிற்பாங்க. அப்படிப்பட்ட சூழலை குருவானை ஏற்படுத்தி கொடுப்பாரு. எதிரிகளுடைய ஆட்டம் கொட்டம் கொஞ்சம் அடங்கும். வேலையில கௌரவம் பெயர்கள் கிடக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி கொடுப்பவன் இரண்டில், கண்டிப்பா ராகு இரண்டாம் வீட்டுல வந்துட்டா நல்ல வேலை கெட்ட வேலை, நல்ல தொழில் கெட்ட தொழில், என்ன எந்த பாரபட்சம் பார்க்காம வருமானத்தை, ஒரு கமிஷனை, ஒரு லாபத்தை உங்களுக்கு அள்ளி கொடுத்துருவாரு. புதிய ஒப்பந்தம், புதிய கான்ட்ராக்ட், புதிய வேலை, புதிய தொழில் என புதுசாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கெடுப்பவன் எட்டில், அதாவது கெடுக்கக்கூடிய கிரகம்னா கேதுதான். அது சிம்ம ராசியில போய் எட்டாம் வீட்டுல அமர்றதுனால வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் போன்றவை அனைத்தும் தீரும். தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு தீரப்போகுது. ஸோ இந்த விதத்துல கேதுவான் கெடுப்பவன் எட்டில் போய் மறைகிறார். அதே போல எதிரியாகட்டும் துரோகியாகட்டும் அவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இனி உங்களுக்கு இருக்காது. அவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் இனி விலகிவிடும். மூன்றாம் வீட்டுக்கு மீன ராசிக்கு சனிவான் இடம் பெறுறாரு. முயற்சி ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன். அதனால இனி எடுக்கின்ற முயற்சியில் வெற்றி உறுதியான முறையில கிடைக்கும். பூர்வீக சொத்து, பரம்பரை தொழில், பரம்பரை வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார், வண்டி வாகனம், விவசாயம் சம்பந்தமான மற்றும் உணவு சம்பந்தப்பட்ட துறை, மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறை, இப்போ இந்த கார் சம்பந்தமான business ஆக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், அதுலேருந்து ஆரம்பிச்சு உணவு, மருத்துவம் மற்றும் ஆன்மீகம், இந்த ஐந்து துறைகளிலும் நிச்சயம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அட்சய பாத்திரம் கிடைப்பது போல் அள்ள அள்ள குறையாத வருமானத்தை கொடுக்கக்கூடிய புதியதொரு வாய்ப்பு, புதியதொரு வழி உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இனி நீங்கள் வாழப்போகின்ற வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான சம்பவம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கும். அந்த சம்பவம் உங்களுக்கு அதிர்ஷ்ட சம்பவமாகத்தான் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஒரு நேரத்துல திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க உங்கள் நட்சத்திரத்துல எந்த கிரகங்களுடைய தொடர்போ பார்வையோ ஏற்பட போவதில்லை. மகர ராசிக்கு பெரிய வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சனியோ ராகுவோ குருவோ கேதுவோ வரப்போவதில்லை, பார்க்க போறதில்லை. அதனால எண்ணம் போல் வாழ்க்கை, நீங்கள் நினைத்ததை முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். பயன்படுத்திங்க. பண்ண வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம், நிச்சயமான முறையில் சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு புளியோதரை சாதம் நிவேதனமாக படைத்து பெருமாள் ஆலயங்களுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக அது விநியோகிங்க, அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் குறிப்பிட்டு ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயத்தில் கல்வி உதவி கண்டிப்பா செய்யுங்க திங்கட்கிழமை என்று. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதே போல் பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு வீட்டில் சுமங்கலி பூஜை நடத்தி குங்குமம் கொடுப்பது, முக்கியமா ஏழை எளிய பெண்களுக்கு திருமண காரியத்தில் உங்களால் முடிந்த உதவிகள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பரிகாரம்லாம் பண்ணுகின்ற பொழுது திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும், எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும், எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அழிவது உறுதி. சரிங்களா? அது இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. வாய்ப்பை நீங்க பயன்படுத்திங்க. ஸோ நல்லது பிள்ளை, நாம் இன்றைய பதில் மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டான பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.